திருமதி Deepa அவர்கள் புரட்சி தலைவி அம்மாவுடைய நினைவிடத்திற்கு நேற்றைய தினம் வருகை தந்து தியானம் செய்தார். அதற்கு பிறகு பத்திரிகையாளர்களை சந்தித்தார்கள். அவருக்கு நாங்கள் விடுக்கிற ஒரு செய்தி என்னவென்றால், தந்தை பெரியாருடைய கொள்கையையும் பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கையையும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புரட்சித் தலைவி அம்மாவுடைய கொள்கையையும் எப்படி பின்பற்றுகிறார்களோ அப்படித்தான் திரு கருணாநிதி அவர்களுடைய கொள்கையும் பின்பற்ற வேண்டும் என்று திருமதி Deepa அவர்கள் சொல்லுகிறார்கள். இது ஏற்புடைய கருத்தா, நியாயமான கருத்தா? கருணாநிதியினுடைய எதிர்ப்பலையில்தான் தோன்றிய இயக்கம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்து இந்த இயக்கம் மிகப்பெரிய அளவிலே வளர்ந்து இன்றளவுக்கும் நாற்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக மக்களுக்கு பணி செய்திருப்பது கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த இயக்கத்தை தோற்றுவித்த ஈடு இணையற்ற தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலமெல்லாம் சொன்ன வார்த்தை, கருணாநிதி ஒரு தீய சக்தி என்று சொன்னார். அதை போலத்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இரண்டாக இருந்த இயக்கத்தை ஒன்றாக்கி தொடர்ந்து தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து இன்று வரை ஆட்சி கட்டிலில் அமர வைத்த பெருமைக்குரிய ஆற்றலும் திறமையும் ஒருங்கே பெற்று நாடாளுமன்றத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மூன்றாவது பெரிய கட்சியாக மாற்றிய பெருமைக்குரியவர், ஆகச்சிறந்த தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர்களும் கருணாநிதியை ஒரு தீய சக்தி என்று தொடர்ந்து சொல்லி வந்தவர் தான். ஆக இன்றளவுக்கும் எங்களுக்கு எதிர்க்கட்சியாக, எதிரி கட்சியாக, ஒரு தீய சக்தியாக மக்களிடமிருந்து அந்நியப்பட்ட இயக்கமாக இருக்கிற ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கிற திரு கருணாநிதி அவர்களுடைய கொள்கையும் பின்பற்ற வேண்டும் என்று திருமதி Deepa அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் அவர் எம்ஜிஆருக்கு எதிரானவர், புரட்சி தலைவி அம்மாவுக்கும் எதிரானவர் என்றுதான் பொருள் கொள்ள வேண்டும். ஆக அவர் திராவிட இயக்கத்தின் கொள்கையையும் பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மாவுடைய லட்சியத்தையும் இன்னும் அவர் தெளிவாக உணரவில்லை என்றுதான் இதில் அவருடைய பதிலிருந்து தெளிவாக தெரிகிறது. அப்படி கருணாநிதியினுடைய கொள்கையை பின்பற்ற வேண்டும் என்று திருமதி Deepa அவர்கள் சொல்லியதற்கு பிறகு புரட்சி தலைவி அம்மாவுடைய நினைவிடத்திற்கு வந்து தியானம் செய்வதற்கும் அவரை வழிபடுவதற்கும் உரிய தகுதியை இழந்து விட்டார் Deepa என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். அதற்கு பிறகு தியானம் செய்துவிட்ட பிறகு அவர் பத்திரிகையாளர்களுடைய சந்திப்பிலே ஒரு பேட்டியை தருகிறார். என்னை கூலிப்படையை கொண்டு தினமும் மிரட்டுகிறார்கள், ஆர்கே நகர் தொகுதிகளில் போட்டியிட வேண்டாம் என்று தொடர்ந்து எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று அவர் சொல்லிக்கொண்டே வருகிறார். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் என்கிற முறையிலே மரியாதைக்குரிய திருமதி Deepa அவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், உங்களை மிரட்டியவர்கள் யார், உங்களை மிரட்டிய கூலிப்படை யார் என்று நீங்கள் வெளிப்படையாக சொல்ல வேண்டும். பொத்தாம் பொதுவாக சொல்வதை இத்தோடு அவர் நிறுத்தி கொள்ள வேண்டும். வெறும் அரசியல் பிழைப்புக்காக தேவையில்லாத குற்றச்சாட்டுகளை சொல்ல வேண்டாம் என்பதை இந்த நேரத்திலே நான் அவருக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உங்களுக்குள்ள மரியாதையும் பாசமும் அன்பும் கொண்டிருக்கிற தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள், அந்த விதத்தில் தான் நாங்களும் இருக்கிறோம். ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நினைத்திருந்தால் அப்போதே உங்களை எல்லாம் அரசியல் களத்திலே உள்ளே நுழைத்திருக்க முடியும். அவர் தள்ளியே வைத்திருந்தார். மக்களோடு யார் இணைந்து இசைந்து பாடுபடுகிறார்களோ, மக்களோடு யார் இணைந்திருக்கிறார்களோ, மக்களுக்காக யார் தொண்டூழியம் செய்கிறார்களோ அவர்களுக்குத்தான் உரிய அங்கீகாரமும் வளர்ச்சியும் இந்த இயக்கத்தில் வழங்கிய ஒரே தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும். ஆக அந்த வகையில் இந்த இயக்கத்தோடு எம்ஜிஆரோடு இருக்கிற புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கின்ற வரைக்கும் அந்நியப்பட்டிருந்த திருமதி Deepa அவர்கள் ஏதோ ஏதோ வேண்டுமென்றே தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை எழுப்பிக் கொண்டே இருக்கிறார். அவர் இந்த பொய்யான குற்றச்சாட்டுகளை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வச்சிருக்கீங்க. ஏன் அவன் குறிப்பிட்டு நேற்று கூட Sasikala தான் மிரட்டுறான்ற மாதிரி ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு நீங்க என்ன சொல்ல?
பொய்யான தவறான குற்றச்சாட்டு. இங்கு கழகத்தின் சார்பாக பல்வேறுபட்ட நிர்வாகிகள் இருக்கிறோம். கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்கள் தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லோருக்கும் தெரியும். அவர் மிரட்டுகிறார் என்று சொன்னால் அது அப்பட்டமான பொய், வடிகட்டிய பொய். ஆக தொடர்ந்து அரசியல் செய்வதற்காக, அரசியல் பிழைப்பு நடத்துவதற்காக திருமதி Deepa அவர்கள் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை முன்வைக்கிறார் என்பதைத்தான் இந்த நேரத்தில் நான் விளக்கமாக எடுத்துரைக்கிறேன்.
Deepa வந்து ஜெயலலிதாவிடமிருந்து அந்நியப்பட்டிருந்தார், அவரை அரசியலுக்குள் வைக்கவில்லை, ஒதுக்கி வைத்திருந்தார் ஜெயலலிதா அப்படின்னு சொல்றீங்க. அதே போல தானே Sasikalaவையும் தினகரனையும் அந்த குடும்பத்தாரையும் ஜெயலலிதா ஒதுக்கி வைத்திருந்தார்.
அப்படி நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனென்று கேட்டால் தொண்ணூத்தாறாம் தொண்ணூத்தாறாம் வருட காலம் புரட்சி தலைவி அம்மா அவர்களே நீக்கி வைத்தார்கள். அதற்கு பின்பு மீண்டும் அவர்களை இணைத்து கொண்டு பல்வேறு வாய்ப்புகளை வழங்கினார்கள். கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய மக்களவை, மாநிலங்களவை ஆகிய இரண்டு அவைகளிலும் சற்றேறக்குறைய பதினோரு வருட காலம் அரசியல் செய்த நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த மரியாதைக்குரிய டிடிவி தினகரன் அவர்கள் பதினோரு வருட காலம் மக்கள் பணியாற்றி இருக்கிறார். அதற்கு பிறகு இந்த இயக்கத்தில் கழக புரட்சி தலைவி அம்மாவுடைய பேரவையினுடைய செயலாளராக இருந்திருக்கிறார், கழகத்தினுடைய அமைப்பு செயலாளராக பணியாற்றி இருக்கிறார். அதற்கு பிறகு கழகத்தினுடைய பொருளாளராகவும் பணியாற்றி இருக்கிறார். தொண்ணூத்தாறாம் வருட காலம் துன்பமான ஒரு சோதனையான ஒரு காலகட்டத்தில் கழகத்தினுடைய ஒட்டுமொத்த பிரிந்து சென்ற நிர்வாகிகளை எல்லாம் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆலோசனையை வழிகாட்டுதலை பெற்று ஒன்றாக இணைத்து தொண்ணூற்றி எட்டு தேர்தலிலும் தொண்ணூற்றி ஒன்பது தேர்தல்களிலும் இந்தியாவின் யார் தலைமை பீடத்தில் இருப்பது என்று தீர்மானிக்கக்கூடிய வல்லமையை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றதற்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முழுமுதல் காரணம் என்று சொன்னால் அதற்கு வித்தாக விதையாக உரமாக இருந்தவர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு டிடிவி தினகரன் போன்றவர்கள். அப்படித்தான் பல்வேறு வாய்ப்புகளை சூழல்களை உருவாக்கினார்கள். அதற்கு பிறகு பல்வே ஒரு காலகட்டத்தில் அவரை விலக்கி வைத்தார்கள். பின்பு தேவைப்படுகிற போது தன்னை இணைத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி பல்வேறுபட்டவர்களை அவர்கள் அவர்களை மாத்திரமல்ல, கழகத்திலே அமைச்சராக இருந்தவர்கள், தலைமை கழகத்தின் நிர்வாகிகளாக இருந்தவர்கள், பல்வேறு மாவட்ட கழகத்தின் செயலாளராக இருந்தவர்கள், இன்னும் பல்வேறு பொறுப்புகளை வைத்தவர்களை கூட பல பேரை தள்ளி வைத்திருக்கிறார்கள். பின்பு தேவைப்படுகிற போது அவர்களை இணைத்து கொண்டு மீண்டும் பணியாற்றுவதற்கு வாய்ப்பை வழங்கியிருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு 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 சூழ்நிலையை உருவாக்கியிருந்தார் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
சார், டிடிவி தினகர் அவர்கள் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல்வர் அவர்கள், அதாவது ஜெயலலிதா அவர்கள் வந்து அழைத்து பேசியதா வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. கருத்து தெரிவிச்சிருக்கதா சொல்லியிருக்காரு. அதற்கு வந்து மறுப்பு தெரி- தெரிவித்து கே பி முனுசாமி அவர்கள் நேற்று பேட்டி கொடுத்திருக்காரு. அதாவது அன்றைய தினத்துல அவங்க மிகவும் உடல்நல குறைவாக இருக்கிறதாக அப்போலோ மருத்துவமனை அறிக்கை கொடுத்திருக்காங்க. இது முன்னுக்கு பின் முரணா இருக்கு அப்படின்ற ஒரு கருத்து.
தவறான குற்றச்சாட்டை திரு கே பி முனுசாமி அவர்கள் சொல்லி வருகிறார்கள். நேற்றைய தினம் ஒரு தொலைக்காட்சியிலே ஒரு நேர்காணலில் கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் அவர்கள் மிக அழகான ஒன்றை சொன்னார்கள். செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு திடீர் சுகவீனம் ஏற்பட்டு அப்போலோ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அதற்கு பின்னர் இருபத்தி மூன்று இருபத்தி நான்குக்கு பிறகு இருபத்தி ஐந்தாம் தேதி புரட்சி தலைவி அம்மாவை தான் சந்தித்தேன், வணக்கம் வைத்தேன், பதிலுக்கும் அவர்களும் வணக்கம் வைத்தார்கள், அமைதியாக இருந்தார்கள் என்றுதான் அவர் பதில் சொன்னார். இது திரு கே பி முனுசாமி போன்றவர்களுக்கு தெரியாது. விளம்பரம் தேடித்தான் அம்மாவுக்கு தான் நெருக்கம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற சூழ்நிலை இல்லை என்பதை கழக துணை பொதுச் செயலாளர் மிக தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். டிசம்பர் மூன்றாம் தேதி கூட எய்ம்ஸ் மருத்துவர்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு, அதாவது டிசம்பர் ஐந்தாம் தேதி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் திடீரென்று கார்டியாக் அரெஸ்ட் ஏற்பட்டு மரணம் எய்தார்கள். டிசம்பர் மூன்றாம் தேதி எய்ம்ஸ் மருத்துவமனை மருத்துவர்கள் கூட அவரிடத்திலே உரையாற்றுகிற போது புரட்சித் தலைவி அம்மா அவர்களை பார்த்து, நீங்கள் நன்றாக இருக்கிறீர்கள், நீங்கள் கழக கட்சி நிர்வாகிகளை அல்லது பல்வேறு பிரமுகர்களை நீங்கள் எளிதாக சந்திக்கலாம், நீங்கள் இன்னும் ஃப்ரீயாக இருங்கள் என்று அவர்கள் உணர்த்தி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தது. தற்போது கே பி முனுசாமி அவர்கள் முன்னுக்கு புன் கருத்தை தொடர்ந்து பொய்யான குற்றச்சாட்டை முன்வைத்து கொண்டிருக்கிறார். திரு கே பி முனுசாமி சொன்னது தவறு.